Thirukkural Athigaram 84 பேதைமை.
பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல். பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். தன்கண் செயல். பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையீர் பேதையாரில். பேதையாரில். பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல். ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான்புக் கழுந்தும் அலரே. பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினைமேற் கொளின். வினைமேற் கொளின். பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல். ஏதிலார் ஆர தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. மையல் ஒருவன் கழிந்தற்றார் பேதை தன் கையொன் றுடைமை பெறின். உடைமை பெறின். பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவதொன்றில். கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றார் சான்றோர் குழாத்துப் பேதை புகல். பேதை புகல். பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல்.
குறளும் பொருளும். குறள் 831.
பேதைமை என்பதொன்றி யாதெனின் ஏதங்கொண் டூதியம் போக விடல்.
கேடு விளைவிப்பது எது, நன்மை தருவது எது என்று தெளிவடையாமல் நன்மையை விடுத்து தீமையை நாடுவதே பேதைமை என்பதற்கான எடுத்துக்காட்டாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 832.
பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல்.
தன்னால் இயலாத செயல்களை விரும்பி அவற்றில் தலையிடுவது என்பது பேதமைகளில் எல்லாம் மிகப்பெரிய பேதமையாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 833.
நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில்.
வெட்கப்பட வேண்டியதற்கு வெட்கப்படாமலும், தேட வேண்டியதை தேடி பெறாமலும், அன்பு காட்ட வேண்டியவர்களிடத்தில் அன்பு காட்டாமலும், பேணி பாதுகாக்கப்பட வேண்டியவற்றை பாதுகாக்காமலும் இருப்பது பேதைகளின் இயல்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 834.
ஓதி உணர்ந்தும் பிறர் குரைத்தும் தானடங்கா பேதையிற் பேதையாரில்.
படித்தும் படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை பலருக்கு உணர்த்திடவும் கூடியவர்கள் தாங்கள் மட்டும் அவ்வாறு நடக்காமலிருந்தால் அவர்களை விட பேதைகள் யாரும் இருக்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 835.
ஒருமை செயலாற்றும் பேதை எழுமையும் தான் புக்கழுந்து மலரே.
தன்னிச்சையாக செயல்படும் பேதை எக்காலத்திலும் துன்பம் எனும் சகதியில் அழுந்தி கிடக்க நேரிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 836.
பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின்.
நேர்மை வழி அறியாத மூடர் மேற்கொண்ட செயலை தொடர முடியாமல் அதனால் அச்செயலும் கெட்டு தம்மையும் தண்டித்து கொள்வார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 837.
ஏதிலாராறு தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை.
அறிவில்லா பேதைகளிடம் குவியும் செல்வம் அயலார் சுருட்டி கொள்ள பயன்படுமேயல்லாமல் பசித்திருக்கும் பாசமுள்ள சுற்றத்தாருக்கு பயன்படாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 838.
மையல் ஒருவன் கலித்தற்றார் பேதை தன் கையொன்றுடைமை பெறின்.
நல்லது கெட்டது தெரியாதவன் பேதை. அந்த பேதையின் கையில் ஒரு பொருளும் கிடைத்துவிட்டால் பித்து பிடித்தவர்கள் கள்ளையும் குடித்துவிட்ட கதையாக ஆகிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 839. பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவதொன்றில். அறிவற்ற பேதைகளுடன் கொள்ளும் நட்பு மிகவும் இனிமையானது. ஏனென்றால் அவர்களிடமிருந்து புரியும் போது எந்த துன்பமும் ஏற்படுவதில்லை. குறள் 840.
கழாஅக்கால் பள்ளியுள் வைத்தற்றார் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல்.
அறிஞர்கள் கூடியுள்ள மன்றத்தில் ஒரு முட்டாள் நுழைவது என்பது அசுத்தத்தை மிதித்த காலை கழுவாமலே படுக்கையில் வைப்பதைப் போன்றது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.